நாம் இன்றைக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனங்களில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்கிறோம். சொல்லப்போனால் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நியமனங்களிலும் இடஒதுக்கீடு வேண்டும். உயர்நீதிமன்றங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற உயர்நீதிமன்றம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து உயர்நீதிமன்றங்களிலும் இது நடைமுறைக்கு வர வேண்டும். உச்ச நீதிமன்றத்திலும் அப்படி நடைமுறைக்கு வர வேண்டும். நாடு விடுதலை பெற்று 75 ஆண்டுகளை கடந்த நிலையில் இன்னும் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூக பிரிவினரே கோலோச்சுகிறார்கள். 90 விழுக்காட்டுக்கு மேல் அவர்களே இன்னும் ஆதிக்கம் செய்கிறார்கள். இது எப்படி நிகழ்கிறது? இங்கே இன்னும் அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வரவில்லை என்பதற்கு இது ஒரு சான்று. இன்னும் வர்ணாசிரம தர்மம் தான், மனுஸ்மிருதி சட்டம் தான் நடைமுறையில் இருக்கிறது என்பதற்கு உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகள் நியமனங்களே ஒரு சான்றாக இருக்கிறது. யாராலும் அதற்குள்ளே தலையிட முடியாது. அவ்வளவு பெரிய இறுக்கம் நிறைந்த இரும்பு எஃகு கோட்டையாக அது இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்திற்குள்ளே எவ்வளவு பெரிய ஜாம்பவான்களும் ஓபிசி தலைவர்களும் புரட்சியாளர்களும் கூட அந்த நீதிபதிகள் நியமனத்தில் தலையிட முடியாது, கருத்து சொல்ல முடியாது, கை வைக்க முடியாது, அசைக்க முடியாது என்கிற நிலை இருப்பது எந்த அடிப்படை? அதற்கு யார் அந்த அதிகாரத்தை தந்தது? IAS, IPS போன்ற பதவிகளுக்கு UPSC மூலம் தேர்வு நடத்தி ஒரு முறைக்கு பல முறை முயற்சி எடுத்து அதில் தேர்ச்சி பெற்றவர்கள் நேர்காணலிலும் தோல்வியடைந்து பிறகு தேர்ச்சி பெற்று அந்த அதிகாரத்திற்கு வருகிறார்கள். ஆனால் நீதிபதிகள் நியமனங்களில் மட்டும் இது போன்ற எந்த நடைமுறையும் தேவையில்லை. கொலீஜியம் என்கிற முறையில 3 பேர் கூடி ஒட்டுமொத்த தேசத்தின் தலைவிதியை தீர்மானிக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய அநீதி இது! இந்த 3 பேர் எப்படி ஒரு, அதாவது அல்டிமேட் என்பது சுப்ரீம் கோர்ட் தான், அதுக்கு மேல எதுவும் கிடையாது, நோ அப்பீல். அங்கே என்ன சொல்லப்படுகிறதோ அதுதான் கடைசி தீர்ப்பு. அதை சொல்லக்கூடிய இடங்களில் 60 பேரோ 70 பேரோ நியமிக்கப்படுகிறார்கள் என்றால் அந்த நியமனத்தை செய்யக்கூடிய அதிகாரம் நாடாளுமன்றத்திற்கும் கிடையாது, மற்றவர்களுக்கும் கிடையாது, எந்த ப்ராசஸும் இல்லை. ஒப்புக்கு அரசின் கவனத்திற்கு அனுப்புகிறார்களே தவிர தீர்மானிப்பது கொலீஜியம் என்கிற 3 பேர் கொண்ட 3 நீதிபதிகளை கொண்ட பேனல் தான். அவர்கள் யாராக இருக்கிறார்கள்? அவர்கள் என்ன மைண்ட் செட் உள்ளவர்களாக இருக்கிறார்கள்? அவர்கள் எப்படிப்பட்ட பின்னணியில் வளர்ந்தவர்களாக இருக்கிறார்கள்? என்ன கோட்பாட்டை உள்வாங்கியவர்களாக இருக்கிறார்கள்? இவற்றில் இடம் தரக்கூடிய, அது தமிழ்நாடு அளவிலே இருக்கிற கொலீஜியமாக இருந்தாலும் அகில இந்திய அளவிலே இருக்கிற கொலீஜியமாக இருந்தாலும் அது இடம் தரக்கூடியவர்கள் சமூக நீதியின் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக, அரசமைப்பு சட்டம் சொல்லுகிற லிபர்டி, ஈக்குவாலிட்டி அண்ட் ஃபிரட்டர்னிட்டி என்ற சொல்லக்கூடிய அந்த கோட்பாடுகளின் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தால் நீதிபதிகள் நியமனங்களிலும் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதுதானே நியாயம். நீதிபதிகள் நியமனங்களில் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தினால் தரம் தாழ்ந்துவிடும், தரம் குறைந்துவிடும் என்று எந்த அடிப்படையிலே சொல்லப்படுகிறது?